அவர்கள் எனக்கு இந்த பாடலை பாராட்டி ஐம்பது ரூபா அன்பளிப்பு அளித்திருக்கார்கள். அன்பளிப்பு அளித்த அண்ணா அம்பத்துக்கு நன்றி நன்றி தான் வணக்கம். கண்ணால எனது மாமா பிரபு அத்தான் அவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம். அத்தான் எங்க இருக்கீங்க? கண்ணால நூறு போடு போட போட்டல உள்ளூர ஒரு தேன் போல கல்யாணம் தான் கச்சேரி தான். ஐயோ ஐயோ தமிழ பகுகனை படிகட்டு பவலமே நெத்தியில வெக்கப்பட்டு வச்சுக்கிட்டே இந்த கட்டு உடம்புனா வச்சுக்கிட்டு வாங்கி கட்டு. கண்ணால நூறு போடு போட போட்டல உள்ளூர ஒரு தேன் போல கல்யாணம் தான் கச்சேரி தான். கர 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 ஐயோ ஐயோ தமிழ பதிகரை படிகட்டு பவலமே. ஒரு சாட்டு முடிஞ்சா முடிஞ்சு. இன்னொரு சாட்டு போடுமா? விடிய விடிய போட்டா தாங்க நல்லா இருக்க. ஆமா, ஒரு புடவை போட்டா நல்லா இருக்குமா? போட்டுக்கிட்டே இருக்கணும். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த நானான கட்டி பண்ணு நானு வாடாத ரோஜா பொண்ணு, நானான கட்டி பண்ணு நானு வாடாத ரோஜா பொண்ணு. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த.
வசனமே வசலதி ஆரம்பம். வசனமே வசலதி ஆரம்பம். பக்கத்து அறையத நானு பக்கத்து அறையத நானு பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக கை நீட்டி பச்சை குத்தி கடன் திறந்த தோழி. கை நீட்டி பச்சை குத்தி கடன் திறந்த தோழி. அட வந்தது யாருந்தா நானு மோசக்காரனமா. அட வந்தது யாருந்தா நானு மோசக்காரனமா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன். போட்டோரோ எத்தழுதி போகையில மையெழுதி. போட்டோரோ எத்தழுதி போகையில மையெழுதி. இருக்கும் நேரமெல்லாம் நானு மகிழ்ச்சியாகுதையா. இருக்கும் நேரமெல்லாம் நானு மகிழ்ச்சியாகுதையா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக. அப்புறம் எப்படி உங்க பிள்ளை வரலான்னு நினைக்கிறேன். ஆமா, எதுக்கா? ஏய், என்ன ஆம்பளை தானா? ஏன் ஒரு பொம்பளை வாருங்க எதுக்குன்னு கேட்குற? ஆ? சரி, நாலு பேர் உட்காந்துருக்கீங்க. நாலு பேர்த்துல மொத்தம் யார்த்த வர்றது? தலைக்கிட்ட போயிருமா? எடுங்க மேளம் அடிங்க தாளம், இதுதான் கச்சேரி ஆரம்பம். பாடுங்க பாடுங்க தாளத்துல மேளம் பாடுங்க. கொத்தம் தாண்டா ஒரு திருநாடு, நாடு முன்னேற பாடுபடு, நாடு முன்னேற பாடுபடு.
மிருதங்கிற தம்பி, தம்பிகிட்ட இது வரைக்கும் போனதே இல்லை. தம்பிகிட்ட ஆ போட்டா
தம்பி கூட தான் படக்கெஞ்சார்.
ஆ குஞ்சு மைனர் குஞ்சு மாமா. ஆ எங்களது பிரபு மாமா, மைனர் குஞ்சு மாமா. நன்றி நன்றி. ஊட்டிக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன். ஊட்டிக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன். வேணுமா வேணுமா நார்த்தங்கா வேணுமா இஞ்சி வேணும் ஏலக்காய் வேணுமோ எல்லாத்தையும் விட்டுக்கோ, என்ன மட்டும் தொட்டுக்கோ. ஊட்டிக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன். ஆ ஆல்ரவுண்டுக்காரனே வரட்டா? அப்புறம் பட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். பட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். உன்னை தொட்டு தொட்டு விரட்டி வரும் கோணான சங்கரதான். ஆ தாளக்கார தம்பி, இப்ப தம்பியிட போறேன்.
தம்பியா?
ஆ ஏப்பா?
தம்பிட்டு போறீங்க போய் போய் தம்பினா
ஆ சும்மா ஒரு பேச்சு. ஆ நிக்கிற நிக்கிறன்னு சொல்லி இப்படி நிக்காம தான் போனீங்களே ராசாவே. நக்கற நக்கறன்னு சொல்லி ஏன ஆ நிக்கிற நிக்கிறன்னு சொல்லி இப்படி நிக்காம தான் போனீங்களே ராசாவே, ஏ ராசாவே. லா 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 லா. லா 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 லா.
ஆகா என்பார்கள் அடடா என்பார்கள் அவளை பார்த்த எல்லோரும். ஆகா என்பார்கள் அடடா என்பார்கள் அவளை பார்த்த எல்லோரும். மூன்றே வினாடி அவளை கண்டாலே நெஞ்சில் பாயும் மின்சாரம். கொஞ்சி விடும் ரோசாப்பூ பார்த்ததில்லை யாரும் தான். இவளை வந்து பார்த்தாலே அந்த நொடி போதும் தான். ஆகா என்பார்கள் அடடா என்பார்கள் அவளை பார்த்த எல்லோரும். மூன்றே வினாடி என்று கண்டால் நெஞ்சில் பாயும் மின்சாரம். Hello, how are you? Yes, kiss me.
என்னது S குசுமியா?
Yes, kiss me. What is your name?
அப்படி என்னங்க ரொம்ப படிச்சவர் போல இருக்குது.
நான் ரெண்டாம் கிளாஸ் பாஸ் மா.
அதுக்கு தான் போல இங்கிலீஷ் பேசுறீங்க.
What is your name?
அப்படின்னா என்னங்க?
உங்க பேர் என்னன்னு கேட்டேன்.
என் பேர் நக்குமா.
நான் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறேன்.
ஆ?
நீ சைடா அவன் வாய் நல்லா இருக்குங்களா? What is your name? Nagma.
ஆமாங்க.
What is your கொம்மாஸ் name?
ஏன் எங்க அம்மா ஏன் பேர ஏன் கேட்குற?
உங்க அம்மா நேம்?
எங்க அம்மா பேரு, எங்க அம்மா பேர் வந்து பழனி அம்மா.
ம் Palaniamma.
Ah Ah பால்.
What is your weather name? Father name. ஐயோ Father name
எங்க அப்பா பேர் தில்லை நடராஜன்.
Thillai Natarajan.
ஆமாங்க.
அடேங்க அப்ப குடும்பமே ஆட்டக்கார குடும்பம் மாட்டிருக்கிறோய். உங்க ஆட்டக்கார குடும்பம் மாட்டிருக்கிறப்போ பரவாயில்ல. அண்ணே புள்ள அருமையான புள்ள. இந்த பிள்ளைகிட்ட பேசி பாப்பா. பேச முடிஞ்சா பேசுவா, பேச முடிஞ்சா பேசித்தானே ஆகணும். அட்வான்ஸ் ஆகியிருக்கும்ல. ஹலோ,
ஹலோ, யோ வாயை பிடிச்சி கிழிச்சு போடுவேன் கிழிச்சு.
ஏமா நானா முத்த கொடுத்து முட்டாய் சாப்பிட்றேம்மா நானு.
என்ன முத்தம் கொடுக்குறா? மிட்டாய் ஊடுதான் சாப்பிடுவாங்களாக்க? மயக்க கரைச்சி தின்னு விடாதே.
ஏமா முட்டாய் சாப்பிட உனக்கு நான் முத்தமா கொடுத்துட்டு இருக்கிறேன் நானு.
அப்புறம் அப்படித்தான் ஏன் தெரியுது. கேட்டு பாரு யாரை வேணாலும்.
நான் நான் ரொம்ப மோசமான ஆளுமா.
நான் அதை விட மோசமான ஆளியா?
புடிச்சு புல்பாயில் ஓட்டுருவேன்.
அத்தைச்சா ஆப்பாயில் போயிட்டு பாரு.
கொடுக்குற உள்ள குன்னக்கண்ணு அன்னக்காரி எடுத்து பாத்துக்க.
நான் கொடுத்தாலும் காலைல வீட்டுக்கு போய்க்க மாட்டேன் பாத்துக்க.
நான் கொடுக்க ஆரம்பிச்சு வச்சுக்க, அந்த மொட்டையடி சக்கா தொப்பி போட்டுரு.
ஆ நான் கொடுத்தாலும் வச்சுக்க, நீ தாங்கவே மாட்டேன் பாத்துக்க.
நீ தாங்க மாட்டேன்.
ஆ என்ன ஓ அதிகாரமா?
என்ன உன் பேச்சா, உன் சட்டமா, உன் சவுடாலும் கேட்கிறேன்.
ஓ சவுடாலா? ஓ என்ன நினைச்சு தலைவா?
ஆம்பளை பெரிய ஆளு, ஆம்பளை பெரிய ஆளு.
ஏ பொம்பளை தான் பெரிய ஆளு, பொம்பளை தாங்கிறேன் நானு.
என்ன பெரிய ஆளுங்கிற?
நீ ஏதோ நீ பெரிய ஆளுங்கிற.
நான் லாரி ஓட்டுவேன், நான் பஸ் ஓட்டுவேன், நான் குதிரை வண்டி ஓட்டுவேன், நான் ஏரோப்ளேன் ஓட்டுவேன், நான் பாட்டுல ஒழுகாம ஒழுக்கடிப்பேன்.
நானும் லாரி ஓட்டுவேன், நானும் பஸ் ஓட்டுவேன், நானும் குதிரை வண்டி ஓட்டுவேன், நானும் ஏரோப்ளேன் ஓட்டுவேன். பாட்டுல ஒழுகாம ஒழுகடிப்பியா? நானும் அடிப்பையா?
முடியாது.
ஏ உனக்கு தெரியாம கூட அடிச்சு கொண்டாந்து கொடுப்பேன் நானு.
நீ வேலையை பார்த்தா நாங்க செய்யறது நாங்க தான்.
ஆ உடனே உட்கார வச்சுட்டா நாங்க அடிப்பா.
நாங்க செய்யறது நாங்க தான் செய்ய முடியும்.
ஆ நாங்களும் அதே மாதிரி செய்வோம்யா.
என்ன தெரியுங்க செய்வீங்க?
இல்லையா அந்த காலத்துல தான் ஆம்பளை சம்பாரிச்சு பொண்ணு பொம்பளை சாப்பிடுங்கிற ஒரு கட்டாயம் இருந்துச்சு.
உங்களுக்கு விஷயம் தெரியுமாமா?
என்ன விஷயம்?
ஒரு ஆம்பளை நாடு காட்டுல கலப்பி எடுத்து நாங்க நாங்க உழுதாத்தான் உங்களுக்கு அங்க வேலை.
ஆ நாங்களும் அதை உழுவ முடி. ஆ ஏன் எங்களுக்கு உழுவ தெரியாதா?
எங்க உழுவீங்க நீங்க? உழுகிறது ஆம்பளை நாங்க.
ஏன் நாங்களும் உழுவோம்யா.
நீங்க நாத்து நடுறது நீங்க.
ஆ அப்புறம் ஆ
நாத்து நட்டு எனக்கு என்ன வந்துருவீங்க? நாத்தை பாதுகாக்கிறதுக்கு, தண்ணி வாசல் ஆம்பளை தண்ணி வாசல் விதை நறுக்குன்னு நிக்கும் பாப்பா.
ஆமா ஆமா, நீ பாத்துற பார்த்தா பெரிய பாச்சா இருக்குதே.
நான் தண்ணி வாசனை மட்டும் போதுமா? அங்க களை எடுக்கிறது யாரு, அறுக்கிறது யாரு?
ஆமா, நாங்க களை எடுக்கிறது நாங்க தான்யா.
அறுத்து போட்டு வந்துருவீங்க.
ஆ யாரு?
அதை இழுத்து பிடிச்சி கட்டுறது யாரு? ஆம்பளை கட்டினத்தமா கட்டு நறுக்குன்னு நிக்கும்.
ஆ இல்ல நான் கேட்டா நிக்காது.
நான் கட்டினா மாத்திரம் போதுமா? அதை செமக்கிறது யாரு?
ஆ யார்? நாங்க தானே சம்பா.
இடத்துக்கு வந்துட்டீல, எவ்வளவு நேரம் செமக்கிறது நீங்க தான்.
நாங்க தான் செமந்தாளுங்கிற வழி.
செமந்து கொண்டு களத்து கட்டில போட்டோன்னே அங்க கரை பூச்சி அடிக்கிறது யாரு?
ஆ யாரு?
அடிக்கிறதுக்கே பிறந்தவன் ஆம்பளை, சுமக்கிறதுக்கே பிறந்த பொம்பளை.
ஆ
சோழி முடிஞ்சு போச்சு பாப்பா. எவ்வளவுதான் பேசினாலும் சரி, ஆம்பளை இல்லாம எந்த வேலையும் நடக்காது பாப்பா.
ஆமாப்பா. ஐயா சும்மா நிறுத்தியா?
ஆ
என்னமோ இப்படி கொடுத்துருவேன் கொடுத்துருவேங்கிற. அப்பதாயா அப்படி, இப்பெல்லாம் அப்படி கிடையாது. நாங்க ஊசி போட்டு கூட புள்ள பத்து போற, நீ தேவையில்லை போய் ஆகிட்டேன்.
அதனாலதான் மழையே மசல் கூட வரமாட்டேங்குது.
ஆமா
இருமா, இப்ப இப்படித்தான் போய் ஒரு அம்மா ஊசி போட்டு பிள்ளைக்கார அமெரிக்காவுக்கு போயிருந்துருக்குது.
சரி.
மாட்டுக்கு போற சென ஊசி போட்டு தட்டாங்க. அந்த அம்மா கண்ணுக்குட்டியா வரமாட்டேங்குது தெரியுது பாப்பா.
ஐயோ. ஆ
என்னைக்குமே ஆம்பளை நம்ம தான் மரியாதை. இப்ப கணேசன் பையன் சொன்னாங்கன்னா, கணேசன் போய் போறான், கணேசன் போறவன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ
ஒரே கோயில் அவசியம் பண்ணுமா, ஓம் கணேசன் நமக, ஓம் கணேசன் பிறந்தவன் அவசியம் பண்ணுவாங்க.
ஆ
ஊசி போடுறத ஓம் ஊசி ஊசி நமக, ஓம் ஊசி ஓட்டு நமக, ஓம் ஊசி ஊசி நமக பேசுவாங்க.
ஏன் அப்படி சொல்ல போறாங்க? அப்பனு நானே ஆத்தாளு நானே என் பேரு என் இச்சில என் பிள்ளைகளுக்கு போடுவையா?
நீ ஈசி போடுறாளா இவ்வளவு பேசுறீங்க பாப்பா.
ஆமா. ஆ ஆ கேளியா.
உங்கள்கிட்ட ஒரு சின்ன விளக்கம் கேட்கிறேன். இப்ப நீங்க பொம்பளை பிள்ளை, நீ நீ வந்து நான் கோச்சிக்க கூடாது,
ஆமா. இல்ல கோச்சுக்க மாதிரி கேட்காம இருந்தா சரி.
கோச்சிக்க மாட்டீங்கல்ல?
இல்ல கேளியா பாப்பா.
நான் வந்து எங்க அப்பனுக்கு பிறந்தவன் கிடையாது, நீ ஊரானுக்கு பிறந்தவன்.
நானும் எங்க அப்பனும் தான் பிறந்தேன். ஏய் வட்டா கொய்யால யாரை பார்த்து என்ன வார்த்தை நீ கேட்ப?
தூக்காத, எனக்கு குளு குளுக்குது. ஏமா சத்தியமா சொல்றேமா, நான் ஏன் எங்க அப்பனுக்கு பிறந்தேன்னு சொல்ல தெரியுமா?
அப்புறம் என்ன ஊரானுக்கு பிறந்தவங்கிற? ஆ ஏன் சொன்ன?
எங்க அப்பே ஆம்பளை, நானும் ஆம்பளை.
ஆ ஆம்பளை. சரி.
எங்க அப்பே செத்தா நான் போய் கொல்லி வைப்பேன்.
ஆ
நீ ஏன் உன்னை ஊரானுக்கு பிறந்த சொல்ல தெரியுமா?
ஏன்?
இப்ப கல்யாணம் ஆகாத புள்ள, கல்யாணம் உனக்கு ஆயிரம், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எங்க போவ?
ஆ ஆயிரம்.
புருஷன் வீட்டுக்கு போவ.
ஆமா.
புருஷன் யாரு?
ஆம்பளை.
ஊரான் தானே. அப்ப ஊரானுக்கு பிறந்தவ தானே?
யோ எங்க அப்பனுக்கு பிறந்த ஊரானுக்கு கட்டி வைக்கிறாங்கய்யா.
எப்படியாலும் ஊரானுக்கு பிறந்தவ தானே நீயே.
ஏன் நான் ஊரானுக்கெல்லாம் பிறக்கல, எங்க அப்பனுக்கு தான் பிறந்த போயா.
எங்க அப்பா எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு நான் யாரு தெரியுமா?
யாரா நீ?
எங்க அம்மாவுக்கு நான் புருஷன்.
உங்க அம்மாவுக்கு புருஷனா? ஐயோ என்ன மானங்கட்டாளா இருப்பாங்க. ஆத்தாளுக்கு போய் புருஷங்கிற நீ எப்படியா எப்படியா சொல்ற நீ?
ஆமாமா, எங்க அம்மாவுக்கு நான் புருஷன் தான்.
எப்படி சொல்ற நீ?
எங்க அப்பா வந்து கழுத்து புருஷன், நான் வகுத்து புருஷன்.
ஆ சரியா.
என்னைக்கு விஷயம்லாம் பேச மாட்டாங்கம்மா கலையரசன். உன் தலையில இருக்க போய்க்கிறிய
தலையில பூ வந்து பெண்கள் வந்து அழகா இருக்கட்டும்னு வச்சிருக்கோம் நாங்க.
ஒரு பூ கொடுங்க,
ஒரு இருக்குது பார்த்தீங்களா?
குட்டியா கொடுங்க பாப்பா. பூ கொடுத்துட்டீங்க.
ஆமா.
நான் இப்ப இந்த பூ எங்க புடிச்சிருக்கேன்?
காம்புல புடிச்சிருக்கையா? ஆ
கிடையாது, இந்த ஊர் மேடையில புடிச்சிருக்கிறேன்.
அடப்பா அறிவு கிளஞ்சண்டியா.
இப்ப நான் இந்த பூ இப்ப இந்த பூ எங்க புடிச்சிருக்கிறேன்?
என்னத்தையா சாப்பிட்டு வந்த? இந்த பூவை மேடையில பிடிச்சிருக்கேன்.
மேடையில புடிச்சிருக்கேன். கிடையாது, ஆள்காட்டுக்கும் கட்டவுக்கு நடுவில் புடிச்சிருக்கிறேன்.
ஆ பெரு. ஆமா.
இப்ப இந்த பூ எங்க புடிச்சிருக்கிறேன்?
இப்போ காம்பை தான் பிடிச்சிருக்கோம்.
மேல இருக்கிறது, கீழே இருக்கிறது, எதை புடிச்சிருக்கிறேன்?
பூவு காம்பு. காம்பை பிடிச்சிருக்க.
எதனா கட்டு ஒரு பொம்பளை பிள்ளை பூ காமத்தம்மா சொன்னேன், காம்பு பிடிச்சி காம்பு
நீ கேட்டதானே நான் சொன்னேன். பூ ஏ பூ காம்பை தான் சொன்னேன் நானே.
சரி, இவ்வளவு விளக்கம் பேசுறேம்மா. பூ வைக்கிறீங்களே, இதுல ஆம்பளை பூ பொம்பளை பூ எது?
ஆ ஆமா. எப்படியா கண்டுபிடிக்கிறது?
ஆம்பளை பூ பொம்பளை பூ இருக்குமா?
எப்படி இருக்குது?
ஆம்பளை பூ பிறப்பு, பொம்பளை பூ குசுப்பு.
ஆத்தி
நீ உசுப்புடா.
தூங்குறவங்களே.
ஆமா, ஒரு விளக்கம் பேசுறீங்கல்ல, இன்னொரு சின்ன விளக்கம் கேட்கிறேன் பாப்பா.
ஆ ஆ ஆ கேளுப்பா.
இப்ப நீங்க பொம்பளை பிள்ளை, நீங்க என்னை எடுத்து விட பேசுங்க, என்ன வேணா பேசுங்க, நான் பயப்படவே மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ கோவப்பட மாட்டியா?
என்ன வேணா கேளுங்க, கோவப்பட மாட்டேன்.
ஏங்க டேய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சோறு இருக்கா, கீழே இருக்கா, மேல இருக்கா,
கேளு,
உனக்கு ஏதாவது இருக்கா? சோறு திங்கிற, சோத்தை விட்டு வேற திங்கிறா, நீ ஆம்பளை தானா?
நல்லா கேளு.
ஆ இந்த உயிரை வச்சிருக்க நான் ஏழு தொங்கலாம்டா.
நம்மளை புகழ்ந்து பேசுதுன்னு உண்மையா சொல்ல போறேன்னா, இந்த உயிரை வச்சு தொங்கலான்னு தான் முடிவு பண்ணேன்.
ஆ ஏன்?
போன வாரம் தூக்கு போட்டு தொங்கலான்னு போனேன்.
சரி, எப்படி?
எனக்கு முன்னாடி ஒருத்தர் செத்துட்டியா, அவன் கழுத்துல கவுத்து போட்டிருந்தியா, அவன் கதை பூசி நான் தொங்கலே செத்துட்டியா.
ஆ எப்படியா நீ சாவ? அவன் தாயா சாவ.
என்னைக்காவது நாங்க தான் பெரிய ஆளு. சரி பரவாயில்ல, பரவாயில்ல பேசுனா வருஷம் ஒரு புள்ள பெத்தா அதான் உண்மை.
ஆ ஆ வாய்க்கு கேடு, உடம்புக்கு தாயா கேடு. ஆ
அண்ணே அந்த வாட்டர் கிடையாது. வேடிக்கை பாரு, வேடிக்கை பாரு, கொண்டு அந்த வாட்டர் கிடையாது. ஏத்த கக்க பக்க கக்க பங்கிற நீ?
ஏன் சிரிச்சுட்டு போறாங்க உனக்கதையா? ஆ
இதுக்கு பேர் என்னம்மா?
Water can.
Water can.
ஆ
இது ஆம்பளை வாட்டர் கேனா பொம்பளை வாட்டர் can?
எல்லா கேனும் ஒரே மாதிரி தான் இருக்கு, எப்படி சொல்றது?
நான் சொல்றது ஆம்பளை வாட்டர் can.
எப்படி?
This is a point.
ஆ
இதுதான் ஆம்பளை வாட்டர் can.
ஆ பொம்பளை வாட்டுக்கெல்லாம் அப்படி ஊத்தாம
தண்ணி பாக்கெட் புளி புளிக்கு நொழு நொழுக்கு இருந்தா பொம்பளை வாட்டர் can பாப்பா. இதுலயே ஆண்டவர் ரெண்டு சமாச்சாரம் வச்சு விட்டியான். எவ்வளவுதான் இருந்தாலும் சரி, ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை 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 தான் பாப்பா. இந்த இடத்துல எதுக்கு வந்திருக்கீங்க? என்ன எவ்வளவு சொல்லுங்க பார்க்கலாம். எதுக்கு வந்திருக்கீங்க? எதுக்கு வந்திருக்கீங்க?
ஏங்க இந்த இடத்துல நான் வியாபாரம் பார்க்க வந்திருக்கேங்க.
என்ன வியாபாரம் சொல்லுங்க.
இழந்த பழம் வியாபாரம்ங்க. சொல்லட்டுமா? இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம்.
எப்ப இழந்த? எத்தனை ரூபாய்க்கு இழந்த? அஞ்சு ரூபாய்க்கு இழந்தியா? பத்து ரூபாய்க்கு இழந்தியா? ஊரே இழந்தியா?
யோ, பழத்தோட பேர் இழந்த பழம்யா.
எப்படியா சொல்லுங்க.
இது செக்க செவந்த பழம், அது எல்லாரும் இதுக்கு பழம், எல்லாரும் வாங்கும் பழம், அது என்னைக்குமே பிறந்த பழம். எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? எடுத்து போட்ட பழங்களில் என்ன நீ பாத்தியா? கைக்கு அடக்கமா, எங்க வாய்க்கு வாட்டமா, வாங்கிக்கோ, வாங்கி திட்டு போட்டு ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ.
உங்க பழம் இழந்த பழம், என் பழம் ரொம்ப பெரிய பழம்.
என்ன பழமுங்க?
அம்மா புளிய பழம்.
அம்மா புளியம்பழமா?
வியாபாரத்தை புளிய பழம்.
புளியம்பழமா?
இது கொட்டை எடுத்த
இரியா இரியா, உன் பழத்துல கொட்டை இருக்குதா கொட்டை இல்லையா?
கொட்டை இருக்கிறது, கொட்டை இல்லாத.
ஏங்க எனக்கெல்லாம் கொட்டையோட இருந்தா தாங்க பிடிக்கும்.
கொட்டை உள்ளது வந்து இருபத்தஞ்சு ரூபா, கொட்டை எடுத்தது பதினஞ்சு ரூபா.
சரி, அப்ப உனக்கு கொட்டை எடுக்கல என்ன?
பழத்துல கொட்டை எடுத்தது நீ இங்க கொட்டை எடுத்தாங்க எடுக்கிறீங்க.
சரி, நான் கூட உனக்கு கொட்டை
இது கொட்டை எடுத்த மலம், இது கோண அடிக்கும் மலம், இது எல்லோரும் வாங்கும் மலம், இது உனக்கு நான் வளர்ந்த மலம். எத்தனையோ பேத்துக்கிட்ட புளிய பழம் பாத்தியா?
பார்த்ததே இல்லப்பா.
கைக்கு அடக்கமா, நீங்க பிடிச்சு பார்க்க மாட்டோமா? அம்மா இருக்குது, அம்மா இருக்குது, அம்மா.
உங்க பழம் புளியம்பழம்,
உங்க பழம் எத்தனை நாளைக்குமா இருக்கு?
என் பழம் வந்து ஒரு ரெண்டு ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாங்க.
அவ்வளவுதான்.
ஆமாங்க,
அதுக்கு மேல உன் பழத்துல புழு பிடிச்சிரும் பாப்பா.
காஞ்சி போயிருமையா, திருவெல்லாம் குடிக்காது.
புழுத்து ஒண்ணுமெல்லாம் போயிரு. ஆனா என் பழத்தை சும்மா விடுவீங்களா?
ஆமா, ஆ எப்படி கரைச்சு புளிச்சு தூக்கி விட்டாச்சிட மாட்டேன்.
விட்டு எரிஞ்சிருவீங்க.
ஆமா, வேணுங்கிறத வச்சுட்டு வேணாங்க விட்டாச்சு போறியா?
இங்கதான் தப்புன்றீங்க. உங்களுக்கு தெரியாம பேசுறீங்க.
ஆ ஆமா, ஆ ஆ ஆ இழந்த வடையாக்கிடுவாங்க, இழந்த இழந்த பொடி ஆக்கிடுவாங்க.
இப்ப இழந்த பழம் இருக்குன்னு வச்சுக்கலேன், அதை வந்து காஞ்சிடும். காஞ்சிடும் என்ன பண்ண தெரியுமா? நல்லா உரல்ல ஓட்டு நல்லா இடிச்சு அது இழந்த இழந்த விட இல்லை, இழந்த விடா இழந்த விடாக்கவே இல்லை.
ஆமா, எந்த பொருளுமே வேஸ்ட் கிடையாது, நம்ம பார்த்து செய்யறதா. ஆமா,
அந்த இழந்த விடையில என்னென்ன சேர்ப்பீங்க? உப்பு.
உப்பு புளி.
ஏன் என் சாமான் சேர்ந்தா தான் உன் சாமான் கெட்டு போகாம இருக்கு பாப்பா.
ஆ ஆ
அதனால லைட்டா வாலிங்க மேடை வைக்க ஃபுல்லா வைங்க. வெ வெளியே கேட்குற மாதிரி இருக்கு. இங்கே இங்கே. Hello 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 hello. ஏறாத மலை மேலே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு. நான் ஏறி, நீ எதுக்குடா ஏறுற?
எதுலையா ஏற ஏறங்கிறியா?
நான் ஏறி அத முழுப்பட்டுமா, எசவாட்டு வடிக்கட்டுமா, எசவாட்டு வடிக்கட்டுமா, மாங்குளத்துக்கரை மேலே தோப்புளத்தும் சின்னவளே, தோப்புளத்தும் சின்னவளே,
ஏன் என்னையா சொல்ற?
மயிலுளத்தும் சின்னவளே, இந்த ஒரு மேடையிலே நான் இருந்து பாடுகுரல் கேட்கலையா, பாடுகுரல் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, உள்ள பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, உள்ள பாட்டு சத்தம் கேட்கலையா.
ஆ
ஆளுலையா அழகன் தாண்டி உள்ள அன்பு மீசக்காரன் தாண்டி, ஆளுலையா அழகன் தாண்டி உள்ள அன்பு மீச, ஆளுலையா அழகன் தாண்டி உள்ள அன்பு மீசக்காரன் தாண்டி. நாங்கள திரும்பி திரும்பி குத்துவோம்டா. மொட்டை குண்டி
என்னையா சொல்ற?
அன்னை சொல்லி கொடுங்கண்ணே.
சொல்லி கொடுக்குடா. மோ சை
மோ it சை கோ it tie மொட்டை குண்டி.
மொச்சக்கொட்டை. அட மொச்சக்கொட்டை மொட்டை குண்டியா?
இரு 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 பாக்குற இப்ப சொல்லி கொடுங்க.
மோ
மோ இட் ச கோ it tie மொச்ச கொட்டை.
ஆ
மொத்த குண்டி என்ன மைக் சரியில்லையா? நானா
இது சொல்லு. மொச்ச கொட்டப்பா.
மொச்ச கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி.